இருக்கான், தலை அப்படி இருக்கான்.
போ.
நல்லா தான் இருக்குவா?
ரொம்ப எப்பவுமே ரொம்ப
ரொம்ப அழகாக இருக்குது.
அப்போ ம்
எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீ கேமராவில் பார்த்தா தான் தெரியும்.
தள்ளி வா, இந்த பக்கம் தள்ளி வா.
சரியா? இன்னும் இவன் தான் என் பையன்.
ஹாய் ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம்.
சரிங்களா?
என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இன்னைக்கு எங்களோட வெட்டிங் டே.
ஒரு தாய்
ஸோ வெட்டிங் டேக்கு கேக் கட் பண்ணலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணி உங்கள் முன்னாடி நிற்கிறோம். வாங்க, இப்போ என்னோட ஆத்துக்கார் பேசுவார். ஏன்னா அவர் என்ன மறைக்கிறாரு, அதனால அவர் உங்கள்கிட்ட பேசுவார்.
ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது குறுக்க பேசக்கூடாதுன்னு நான் கரெக்டாக ஷூ எடுக்க மாட்டேங்குது.
அவனை பிடிச்சி இழுக்கிறதுலேயே ஒரு குறிக்கோளாக இருக்கிறதே தவிர நம்ம ஏதாவது பேசும்போது அவ பேசணும்ல. இந்த பாருங்க, வேர்க்குதுங்குது, அப்புறம் இது
வேர்க்குது.
இரு போடு.
வெட்டணுங்குது.
சரி வெயிட்.
நான் இப்படி மட்டும்ன்ற.
தள்ளி வாங்க, இந்த பக்கம் தள்ளி வா,
ஒரு தாய் தந்தைக்கு ஒரு கேக் வெட் பண்ண, கேக்கு கட் பண்ண போகிறோம். ஆனால் அவனுக்கு அந்த மூஞ்சில் பார்த்தீங்களா ஒரு ஹாப்பினஸ்ஸே இல்லை.
தள்ளி வா.
இவங்களுக்கெல்லாம் எதுக்குடா கேக்கு, நான் போகிறேன் இந்த கிடக்குது பேக்குன்றான்.
எனக்கு இனிமே 23 நாள்ல பப்ளிக் எக்ஸாம்.
அதுக்கு நீ எதுவுமே பண்ணாமல் இருக்கிறியா? செலிப்ரேட் பண்ணாமல்?
அதெல்லாம் சாமியை நல்லா கும்பிட்டு வந்திருக்கேன்.
ஆ
உனக்கு பாஸ் ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கணும்.
ஆ
அவன் அப்படிதாங்க அப்பப்போ சீனை போடுவான்.
சரி வாங்க நம்ம, சரி வாங்க நம்ம,
23 நாள் பப்ளிக் எக்ஸாம் இருக்கிறதால இவர் கேக் கட் பண்ண வரமாட்டாராம், அடுத்து கேக்கும் சாப்பிட மாட்டாராம். சரிங்களா?
அப்படிலாம் சொல்லவே இல்லை, நானும் சாப்பிடுவேன்.
அப்படியா? 23 நாளில் பப்ளிக் எக்ஸாம் இருக்கும், கேக் கட் பண்ண வராதவன் கேக்கை மட்டும் எதுக்கு சாப்பிடணும்?
சரி வாங்க நம்ம. சரி
ஆமாங்க.
அங்க பாருங்க.
கிளம்புடா கிளம்பு.
இரு வரேன்.
ஹாய், எங்களுக்கு இன்று அதாவது நாங்கள் 16வது வருஷம்
16வது வருஷம். ம் ம்
ஏ
கல்யாண நாளில் காலடி எடுத்து வைக்கிறோம். எங்களுக்கு
வாலிபங்கள் ஓடும், வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது.
ஹாப்பி வெட்டிங் anniversary டே Murugan.
மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம், பிரிவென்னும் சொல்லே அறியாதது.
இந்த சாக்லேட் எனக்கு.
அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே.
எடுத்து ஊட்டி விடுங்க.
மெல்ல மலையாளும் நேசம் ஒரு கோடி, நெஞ்சம் எனும் வீணை.
எக்ஸாமுன்னா முதல்லலாம் அவன் தான் வாயில வைக்கிறான். கேக்கு கட் பண்ணி கூட எங்க வாயில வைக்கல. நான் தான் ஊட்டுவேன்.
ஐயோ.
பைத்தியம்.
நான் ஊட்டுறேன்.
ம்.
ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி டே தங்கம்.
சின்னதாக வெட்டுப்புல.
இல்லைண்ணா.
என் கையால ஊட்டும் போது அந்த வாய்க்கு அவ்வளோ ஸ்வீட்டா இருக்கும்.
Wow, what a beauty.
Jayamma கொடுங்க,
உங்கள் சார்பாக நான் சாப்பிட்டுக்கிறேன். நீங்களும்
ஒரு தட்டு எடுத்துருவாங்க.
ஜெயம்மா கொடு, ஜெயம்மா கொடு.
அப்படி எடுத்துட்டு போயிடுறேன்.
நீங்களும் நல்லா சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க.
நல்லா ஜாலியா இருங்க. இந்த சில்வர் பால்ஸ் உங்களுக்கு வச்சுன்னா சாப்பிடுங்க.
எங்களை அன்புடன் வாழ்த்துங்கள். வெட்டிங் அனிவர்சரிக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இந்தா
சரிங்களா? கொஞ்சம் சூப்பர் தேங்க்ஸ்லாம் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு 1000, 10,000, 1,00,000 அப்படின்லாம்.
ஆறாறு
ஏப்பா அவங்க அப்புறம் கேட்பாங்கப்பா, ஏப்பா நீ வெட்டிங்,
ஆ சஞ்சு போதுமா?
அவனுக்கு எங்க?
ஏப்பா நீ வெட்டிங் டே ஆனிவர்சரி கொண்டாடுறதுக்கு நான் ஏன்பா உனக்கு சூப்பர் thanks பண்ணணும்னு நம்மளை கேட்க மாட்டாங்களா பாஸ்?
இந்தாப்பா,
சாப்பிடுங்க.
இந்தாம்மா உனக்கு. இங்கே வா,
எனக்கு என்னன்னு போய் ஒருத்தரவங்க அப்படியே சாப்பிடுவாங்க.
இங்கே வா,
ஊட்டுமா, தெரியவே இல்லை, ஊட்டு அவனை.
இங்கே வாடா, இங்கே வா, உனக்கு கூட்டுறேன்.
ஆ
Thank you.
இங்கே வா.
மம்மி
வா ஆமாம்.
ம்
அப்புறம் எப்படி கூப்பிடுவாங்க?
வா, வாடா, ஏ வாடா.
ஐயா, ஆன் பண்ணனா என்னன்னு தெரியல. இருமா ஒரு நிமிஷம். ஆனில் தான் இருக்கு. Thank you.
நானும் வச்சு விட்றேன்.
என்னம்மா பண்ண?
ஒன்றும் பண்ணல.
ஒன்றுமே
அப்புறம் அதுக்கு என்ன செய்ய? இதுதான் கிடச்சி.
அதுக்காக
ரெண்டு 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 செய்யுமா.
உங்களுக்கு இது ரெண்டும் எதுக்கு?
நினைக்கலாம், வயசான காலத்தில் இது கிளம்பு தாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படி ஒன்றும் வயசாகலப்பா எங்களுக்கு.
ம்.
உங்களுக்கு ஒரு 48 தான் ஆகும்.
ஹார்ட் வைங்க. வைக்கவே தெரியாது பாருங்க.
அவருக்கு வைக்க தெரியாது.
எனக்கு வந்து அன்பு செலுத்த மட்டும் தெரியும், நடிக்க தெரியாது.
ம்.
அதனால தான்.
ஹார்ட்.
சரியா?
தெரியலண்ணா நான்.
What a flavour.
எட்டு.
கேக் நல்லா இருக்கு.
ஜெயமா வெட்டி கொடு.